வாட்ஸ்அப் வழியாக இங்கிலீஷ் கஃபே மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு 7418809324 இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
டெல்லி பத்திரிகைகளும் பாஜக காரர்களும் எதிர்பார்த்ததை போல இல்லாமல் இந்தியா கூட்டணி இப்பொழுது வெற்றிகரமான கூட்டணியாக தொடர்ந்திருக்கிறது. சமாஜ்வாதி கட்சியோடு கூட்டணி உறவு இடங்கள் பகிரப்பட்டு முடிவு அறிவிக்கப்பட்டிருக்கின்றன. ஆம் ஆத்மி கட்சியோடு இன்றோ அல்லது நாளையோ அறிவிக்கப்பட போகிறது. அதற்கு பின்னால திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியோடும் பேச்சுவார்த்தை நடைபெற்று வருகிறது. இந்தியா கூட்டணி தொடர்ந்து பலமான கூட்டணியாக இருக்கிறது. இந்தியா கூட்டணி 300 இடங்களுக்கு மேல் வெற்றி பெறும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. மோடியினுடைய ஆட்சி விவசாயிகளுக்கு எதிரான ஆட்சி, இளைஞர்களுக்கு எதிரான ஆட்சி, பெண்களுக்கு எதிரான ஆட்சி என்ற இது உறுதியாகிவிட்ட நிலையிலே விவசாய போராட்டம் டெல்லியிலே மிகப்பெரிய அளவிலே வெடித்திருக்கிறது. இந்த நிலையிலே ஆட்சிக்கு இந்தியா கூட்டணி வருவது உறுதியாகிவிட்டது.
இல்ல, விவசாயிகள் போராட்டத்துல வந்து மத சார்பு, அதாவது முஸ்லீம்கள் வந்து வர்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு தீவிரவாத அமைப்புகள், காலிஸ்தான் அமைப்புகள் தலையிடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டு இருக்கு.
யார் குற்றச்சாட்டு சொல்றா?
பொதுவாக பாரதிய ஜனதாவே வந்து சொல்றாங்க அந்த மாதிரி.
எல்லாத்துலயும் பாரதிய ஜனதா கட்சிக்காரர்கள் மதத்தை இழுப்பது பாரதிய ஜனதா கட்சிக்காரர்களுக்கு பழக்கம். அவர்களுக்கு RSS பயிற்சி கொடுக்கிறது. அதனுடைய அடிப்படையிலே அனைத்திலும் மதத்தை இழுப்பதும் யாரெல்லாம் போராடுகிறார்களோ அவர்களை பாஜக காரர்களுடைய பணியாக இருக்கிறது. அதற்கு ஏற்றாற்போல் டெல்லி ஊடகங்களும் இதை பெரிதுபடுத்த, இல்லாத பொய்களை பெரிதாக பேச விரும்புகிறார்கள். இது கண்டிக்கத்தக்கது. இது உண்மையான விவசாயிகள் நடத்துகின்ற போராட்டம். கடந்த முறையும் 722 விவசாயிகள் உயிரிழந்தார்கள். இந்த முறை முதல் விவசாயியும் உயிரிழந்திருக்கிறார் துப்பாக்கி சூட்டிலே. இந்த கொடுமையெல்லாம் இதுவரை நடந்ததே இல்லை. அதை டெல்லி பத்திரிகைகள் வெளியிட மறுக்கின்றன.
பிரதமர் வீடு கட்டும் திட்டத்துல வந்து தமிழக அரசு 70% நிதி ஒதுக்குறாங்கன்னு சொல்லி தமிழக அரசு தொடர்ந்து பொய் சொல்லிக்கிட்டே வருது அப்படின்னு அண்ணாமலை சொல்றாரு.
அண்ணாமலை உண்மையை தவிர வேற எதுவுமே சொல்ல மாட்டாரு. நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயம் தான். அண்ணாமலை சொல்றது எல்லாமே முழு பொய். அதையும் பூசணிக்காய் மாதிரி மறைக்கிறதுக்கு முயற்சி செய்யறதா ரொம்ப கொடுமையான விஷயம். அண்ணாமலை அவர்கள் சொல்வதை நீங்க சீரியஸா எடுத்துக்கிற வேண்டியதில்லை. அவர் ஆளுநருக்கும் முதல்வருக்கும் வித்தியாசம் தெரியாம பேசினவர். அவரை பொறுத்த மட்டும் இல்ல, அவர் தொடர்ந்து எதையாவது பேசி பத்திரிகையாளர்களை இழிவாக பேசுவதும் முன்னுக்கு பின் முரணாக பேசுவதும் அவருடைய பழக்கம். அவருக்கு பயிற்சி RSS அளித்திருக்கிறது.
சார், என் மண் என் மக்கள் திட்டத்தை வந்து நிறைவு செய்வதற்கு பிரதமர் மோடி வந்து தமிழகத்துக்கு வருகை தராரு. உங்களோட கருத்து?
மோடி எய்ம்ஸ் கட்டடத்தை திறந்து வைக்க வந்து நிறைய ஓட்டத்தை வந்தாருன்னா மகிழ்ச்சி அடைஞ்சிருக்கலாம். அல்லது வேற ஏதாவது ஒரு திட்டத்தை தமிழ்நாட்டுல அவர் துவங்கி வச்ச திட்டத்தை 5 வருஷத்துல வந்து நிறைவுபடுத்த வந்திருந்தாருன்னா மகிழ்ச்சி அடைஞ்சிருக்கலாம். எல்லாமே அடிக்கல் நாட்ட போறோம்னு இப்பதான் அடிக்கல் 9 வருஷத்துக்கு அப்புறம் இப்பதான் திருப்பி அடிக்கல் நாட்ட கிளம்பியிருக்காங்க. இதுக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. என்னை பொறுத்த மட்டும் இவர்கள் தமிழக மக்களை ஏமாற்ற நினைக்கிறார்கள். தமிழக மக்கள் ஏமாறுபவர்கள் அல்ல.
ரைட்டா? ரைட்டு, போதும்.
இந்த தேர்தலில் எத்தனை காங்கிரஸ் எத்தனை தொகுதியில் போட்டியிடுறதுக்கான வாய்ப்பு திமுக கேட்டிருக்கீங்க? எத்தனை தொகுதி கிடைக்கும் உங்களுக்கு?
காங்கிரஸ் கட்சியினுடைய குழு எங்களுடைய விருப்பத்தை திமுகவினுடைய குழுவிடம் கொடுத்திருக்கிறது. பேச்சுவார்த்தை மீண்டும் நடந்து முடிவெடுக்கும் பொழுது உங்கள்கிட்ட வந்து அவசியம் சொல்ல சொல்லிடுவோம்.
வாட்ஸ்அப் வழியாக இங்கிலீஷ் கஃபே மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு 7418809324 இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.